எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் திருச்செந்தூர் முருகனை நினைத்து இதை எழுதுங்கள். பணப்பெருக்கம் நன்றாக இருக்கும், கடன் கண்டிப்பாக அடையும், நோயின்றி வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நோயின்றி வாழணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எல்லாருடைய முதல் வேண்டுதலாக இருக்கணும். எப்பவுமே நீங்கள் தெய்வத்துக்கிட்ட போயிட்டு கோவிலுக்கு போகிறோம், நன்றி சொல்லணும். நான் நல்லா இருக்கிறேன், உன் அருளால் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நன்றி சொல்லணும். அதே மாதிரி சிவன் கோவிலுக்கு போனாலும் சிவன் கோவிலில் எப்படின்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்ற மாதிரி அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் சிவன் கோவிலுக்கு நம்மளால் போக முடியும். ஒரே விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். போன கார்த்திகை சோமவாரத்துக்கு நான் இந்த சங்க அபிஷேகத்துக்கு போனேன். இந்த திங்கக்கிழமை என்னால் போக முடியல, உடல்நிலை ஒரு மாதிரி இருந்தது, என்னவோ தெரியல, எனக்கு போக வரலை. போகணுன்னு வேலை ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தேன், ஆனாலும் போக முடியல. அதே மாதிரி தான் தெய்வம் நினச்சாலொழிய நம்மளால் அந்த கோவிலுக்கு போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவருடைய அந்த சக்தி இருந்தால் தான் நம்மளை அழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போது திருப்பதிக்கு போகிறது எப்படி ஒரு வேண்டுதலாக, ஒரு நான் இந்த திருப்பதிக்கு போகிறேன், நான் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம திருப்பம் வரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு திருப்பதிக்கு போகிறோமோ, அதே மாதிரி இந்த திருச்செந்தூர் முருகனுக்கும் போயிட்டு வாங்க. குலதெய்வம் தெரிஞ்சும் இருக்கட்டும், குலதெய்வம் எனக்கு தெரியும், நான் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியது எல்லாமே நான் செய்கிறேன் அப்படின்றவங்க கூட இந்த திருச்செந்தூர் முருகனை வருடத்தில் ஒரு நாளாவது போயிட்டு வாங்க. இப்போ இருக்கிறதுக்கு நல்லாவே நம்மளுக்கு பஸ் வசதி இருக்குது. அதனால் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதை கடமையாக வச்சுக்கோங்க. அப்படி போக முடியாதவங்க அவரை நினைத்து வணங்கலாம். இவருடைய படம் வைத்து நம்ம வீட்டில் பூஜை அறையில் திருச்செந்தூர் முருகன் படம் வாங்கி வந்து கடலோரத்தில் இருக்கிற மாதிரி, கடலுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அந்த கடலும் அந்த முருகனும் சேர்ந்து இருக்கிற இடத்துல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகும். மகாலட்சுமியும் பார்க்கடலில் மகாலட்சுமி தோன்றினால்னு ஐதீகம் நம்மளுக்கு தெரியும். அந்த பார்க்கடலும் திருச்செந்தூர் முருகனும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டில் பெருகிறத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறதும் என்னென்னா, இது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம்னாலே நம்ம கிருத்திகை ஞாபகம் வரும். அன்னைய தினத்தில் நம்ம முருகனை நினச்சி விளக்கு போடுவோம். அன்னைக்கு மாவிளக்கு போடுவோம். வடை பாயசத்தோட சாப்பாடெலாம் செஞ்சு வச்சு முருகனுக்கு வேண்டுதல் வைப்போம். அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். ஏன்னா இப்போ நிறைய பேர் நான் வீடியோ போட்ட உடனேவே சொல்கிறீங்க, அம்மா நீங்கள் நான் திருச்செந்தூர் போயிட்டு இருந்தம்மா உங்கள் வீடியோவோட பார்த்தேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்தம்மா உங்கள் வீடியோவை நான் பார்த்தம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகனை நினைத்து இது ஒன்று மட்டும் நீங்கள் எழுதுங்க.
அந்த எழுதுறதுக்கு கூட சேர்த்து இந்த நம்பரையும் சேர்த்து எழுதுங்க. முக்கியம் அதில் தான் இருக்குது. இந்த நம்பர் வந்து பிரபஞ்சத்துக்கு ரொம்ப ஒற்றுமையான எண். இப்போ உங்களால் திருச்செந்தூருக்கு போக முடியல, எனக்கு அந்த வசதி வாய்ப்பு அமையலமா, என்னால் முடியலன்றவங்க திருச்செந்தூர் முருகனை நினைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுருங்க. வெறும் தரையில் உட்காராதீங்க, ஒரு மணப்பலகை போட்டு உட்காருங்க. இல்லைன்னா ஒரு சின்னதாக அதுக்குன்னு ஒரு பாய் விற்கிது, அந்த பாயை வாங்கி போட்டு கூட உட்காரலாம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். தர்பை புல்லுலே பாய் செஞ்சு இப்போ விற்கிறாங்க. அது கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி வீட்லேயே பூஜை அறையில் உட்காரும் பொழுது அந்த தர்பை புல் போட்டு அந்த பாயை போட்டு அது மேலே உட்காருங்களேன், நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. அதனால தான் நல்ல நல்ல விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த குருக்கள் அவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க இல்லைங்களா, தர்பை புல் கல்யாணத்துக்காகட்டும் எதுக்காகட்டும் அந்த தர்பை புல் அவங்களுடைய விரலில் இருக்கும். அந்த சுப நிகழ்ச்சியாக நடக்கணும், எல்லாமே நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தர்பை புல்லை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. நல்லது, ஒன்றும் தப்பு கிடையாது. கிரகணம் வரும்போதெல்லாம் தர்பை புல் எடுத்து நீங்கள் ஏதாவது அரிசி, புளி, உப்பு இதெல்லாம் போட்டு வைங்கன்னு சொல்கிறது நம்ம வீட்டில் எப்பவுமே தர்பை புல் இருக்கணுன்றதுக்காக தான். தர்பை புல்லை நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நல்ல சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனை நினைத்து முருகன் துணை அப்படின்னு எழுதிட்டு பக்கத்தில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா 8 8 8 3 8 போடணும். எப்படி எழுதணும்? ஸ்ரீ முருகன் துணை, இல்லை ஓம் முருகன் துணை, ஸ்ரீ வராது, ஓம் முருகன் துணை. ஓம் என்றது பிரணவ மந்திரம், அது கூட முருகன் துணை. துணைன்னாலே ரொம்ப நம்ம பக்கபலமாக இருப்பாருன்னு அர்த்தம். இதை நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க, உங்களை கண்டிப்பாக அந்த திருச்செந்தூர் கூட்டுருவார் அந்த முருகப்பெருமான். அந்த முருகனை நினைத்து, திருச்செந்தூர் முருகனை நினைத்து ஓம் முருகன் துணை எழுதிட்டு 3 எண்கள் கூட சேர்த்து எழுதணும். அது என்ன என்னன்னா 8 8 8, 888ன்னு வச்சுக்கோங்களேன். 888. இது என்னென்னா மூணுமே பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி, முடிவில்லாதது. இன்ஃபினிட்டின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது முடிவில்லாதது. அந்த மாதிரி 3 8 சேர்த்து முருகன் ஸ்ரீ முருகன் துணைன்னு எழுதிட்டு அந்த 3 8ஐயும் எழுதுங்க. அப்படி இல்லை எனக்கு தமிழில் எழுத தெரியாதமான்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் மட்டுமாவது 3 8 3 8 3 8ன்னு போட்டுக்கிட்டே வாங்க. ஒரு 108 தரம் இல்லை 1008 தரம் எழுதிக்கிட்டே இருங்க. ஸ்ரீ முருகன் துணைன்றதும் எழுதுங்க. அதை விட முக்கியம் இன்னொன்றும் செய்யலாம், திருச்செந்தூர் முருகன் துணைன்னு எழுதலாம். இதை எழுத எழுத மங்களகரம், பணக்காரத்தனம், நல்ல வசதி வாய்ப்பு நம்மளுக்கு உண்டாகும். நீங்கள் எழுதின உடனே நான் ஒரு வாரம் நல்லா தான் எழுதணுமா, ஒரு வாரம் எழுதணுமா, 10 நாள் எழுதணுமா, ஒரு ரிஃப்ளெக்டும் தெரியலம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. தொடர்ந்து ஒரு விஷயத்த போயிட்டே இருக்கணும். நம்ம இந்த விஷயத்தை இதை செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும்னு எதை நினைக்கிறோமோ அதை நம்ம திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நாள் நம்மளுக்கு நல்லது நடக்கும்.
வீண் போகாது. எப்பவுமே தெய்வம் நல்லவனை கைவிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கெட்டவங்களுக்கு வாரி வாரி கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்ப்போம், இந்த என்ன இவங்க இவ்வளோ நான் கெட்டவங்களா இருக்கிறாங்க, ஆனால் இவங்ககிட்ட இப்படி வாரி வாரி கொடுக்குறாங்களேன்னு. ஆனால் நல்லவங்களுக்கு நல்ல ஒரு நேரத்தில் நம்மளுக்கு அந்த பக்கபலம் என்பது இருக்கும், அவருடைய துணை என்பது இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற கிருத்திகை அன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை நினைத்து மாவிளக்கு போடுங்க. வீட்டில் போட்டு எல்லாருக்கும் கொடுங்க. உங்கள் கையால் ஒரு பொருள் வந்து உணவு, தின்பண்டம், உணவு என்பது நம்மளுடைய எப்பவுமே அன்னதானம், அன்னத்தை தானம் பண்ணும் பொழுது நம்ம வீட்டுக்கு செல்வ செழிப்பு, பணக்காரத்தனம் உண்டாகும். இதை நீங்கள் கேட்குறத விடவே, இந்த வீடியோவை கேட்குறத விடவே ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நான் அம்மா சொல்லியிருக்கிறாங்க, சரி நம்ம இதை செஞ்சு தான் பார்ப்போமே, நம்மளுக்கு நல்லது நடக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. வெற்றி நிச்சயமாக இருக்கும். எதை நம்பி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரான்னு எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சது ஒரு, நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி வீடியோவில், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களால் முடிஞ்சது ஒரு இளநீர், ஏழைங்க, ஏழையாக இருக்கிறவங்க, இல்லாதவங்களுக்கு போய் உணவு கொடுத்தா தான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். இருக்கிறவங்களுக்கு போய் நம்ம உணவு வாங்கி கொடுக்கறது, இருக்கிறவங்களுக்கு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுனால எந்த பலனும் வராது நமக்கு. இல்லாதவங்களுக்கு அந்த ஒரு சேலை எடுத்து கொடுக்கறதோ நம்மளால் முடிஞ்சது, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விலையில அந்த சேலை எடுத்து கொடுக்கறது வயசானவங்களுக்கு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். ஆனால் அதில் ரொம்ப நம்பிக்கையாக பார்த்து செய்யுங்க, உறுதியாக. ஏதாவது ரொம்ப நம்மளுக்கே தெரியும், சுற்று வட்டாரத்தில் நம்ம கூட பழகுறவங்களுக்கே ஒரு சிலர் பணம் கட்ட முடியாமல், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் ஒரு ரிஃப்ளெக்ட், நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.